செயலியை பதிவிறக்கம் செய்து அதன் செயல்பாட்டை தொடங்குவது எப்படி? மக்களுடன் ஸ்டாலின் செயலியை ஆண்ட்ராய்டின் பிளே ஸ்டோர், ஆப்பிளின் ஆப் ஸ்டோரை பயன்படுத்தி உங்கள் அலைபேசியில் பதிவிறக்கவும். பதிவிறக்கம் முடிந்தவுடன் செயலியை திறந்து உள் நுழைக என்பதை தேர்வு செய்யவும். வாக்குச்சாவடி முகவர்கள் தங்கள் அலைபேசி எண்ணை உள்ளிட்டு நீங்கள் பெறும் சரிபார்ப்பு குறியீட்டை பதிவு செய்து உங்கள் எண்ணை சரிபார்த்து உள் நுழையலாம். உள் நுழைந்த பிறகு முகப்பு திரையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அம்சம் காணப்படும். சரிபார்ப்பை தொடங்கவும் என்பதை தேர்வு செய்து செயலியை பயன்படுத்த தொடங்கலாம். மொழி அமைப்பு மற்றும் எழுத்துரு அளவு. மக்களுடன் ஸ்டாலின் செயலியை தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரண்டு மொழிகளில் பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலே உள்ள இந்த ஐகானை பயன்படுத்தி செயலியின் மொழியை மாற்றிக்கொள்ளலாம். அதேபோல் அனைவரின் பயன்பாட்டிற்கும் எளிதாக அமைந்திடும் வகையில் எழுத்துரு அளவை மாற்றும் வசதியும் செயலியில் உள்ளது. வாக்காளர் சரிபார்ப்பை தொடங்கும் முறை. செயலியின் பயன்பாட்டை தொடங்கும் போது முகப்பு திரையில் சரிபார்ப்பை தொடங்கவும், பயனர் வழிமுறை ஆகிய இரண்டு முக்கிய பிரிவுகள் காணப்படும். பயனர் வழிமுறை என்பது மக்களுடன் ஸ்டாலின் செயலியில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற வாக்காளர் சரிபார்ப்பு முன்னெடுப்பை ஒவ்வொரு படியாக பின்பற்றும் முறையை காணொலி வாயிலாக தெரிந்து கொள்ள உதவும் அம்சமாகும். வழிமுறை ஒன்று. இதில் சரிபார்ப்பை தொடங்கவும் என்பதை கிளிக் செய்யவும். இப்பகுதியில் மூன்று வகைகளில் குடும்ப குழுக்களை காணலாம். வாக்காளர் பட்டியல், குடும்ப குழுக்கள், தெருவாரியாக பார்த்தல். இதில் தேவையான பிரிவை தேர்வு செய்து வாக்காளர் சரிபார்ப்பை தொடங்கலாம். வழிமுறை இரண்டு. வலதுபுறம் காணப்படும் அமைப்புகள் குறியீட்டை கிளிக் செய்யவும். தொடக்கத்திலேயே பிரச்சாரத்தை தேர்வு செய்க என்பதில் என் வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடி மற்றும் ஓரணியில் தமிழ்நாடு என இரண்டு முன்னெடுப்புகள் காணப்படும். ஓரணியில் தமிழ்நாடு என்பது கழக உறுப்பினர் சேர்க்கைக்காக நாம் மேற்கொண்ட பிரச்சாரமாகும். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பது பாகம் வாரியாக வாக்காளர்களை சரிபார்ப்பதற்கான நாம் இப்போது மேற்கொள்ள இருக்கும் முன்னெடுப்பாகும். இதில் இயல்பாகவே என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பது முன் தேர்வு செய்யப்பட்டிருக்கும். அடுத்ததாக விருப்பத்திற்கு ஏற்ப தேவையான பார்வை முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். வாக்காளர் பட்டியல், குடும்ப குழுக்கள், தெருவாரியாக பார்த்தல். இறுதியாக தேர்வு செய் என்பதை கிளிக் செய்தால் வகைப்படுத்தல் தேர்வு செய்யப்பட்டது என்ற செய்தி திரையில் தோன்றும். நீங்கள் தேர்வு செய்த வகைப்படுத்தல்களுக்கு ஏற்ப குடும்ப குழுக்கள் விவரங்கள் திரையில் தோன்றும். இப்போது வாக்காளர் சரிபார்ப்பு பணியை தொடங்கலாம். பாக விவரம் மற்றும் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்ட பி எல் சி விவரங்களை எவ்வாறு தெரிந்து கொள்வது? வாக்காளர் சரிபார்ப்பு பகுதிக்குள் சென்றால் திரையின் மேல் பகுதியில் பாகத்தின் விவரம் இடம்பெற்றிருக்கும். பாகத்தின் விவரத்தை தேர்வு செய்தால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாகம் எண், பட்டியல் விவரங்கள், வாக்குச்சாவடி விவரங்கள், வாக்காளர்கள் விவரங்கள், உறுப்பினர் சேர்க்கை குறித்த தகவல்கள் மற்றும் பி எல் சி விவரங்களை காணலாம். பட்டியல் விவரத்தில் பட்டியல் வெளியிடப்பட்ட நாள், திருத்தப்பட்ட ஆண்டு ஆகிய தகவல்களை வாக்குச்சாவடி முகவர்களுக்கு வழங்குகிறது.
இது வாக்குச்சாவடி முகவர் வைத்திருக்கும் வாக்காளர் பட்டியலை செயலியில் உள்ள பட்டியலுடன் ஒப்பிட்டு பார்க்க உதவுகிறது. அதேபோல் புதுப்பிக்கப்பட்ட கழக உறுப்பினர்களின் எண்ணிக்கை, புதிதாக இணைந்த கழக உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கும். இதன் வாயிலாக ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு மூலம் சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களின் விவரங்களை வாக்குச்சாவடி முகவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். உதவி எண் பகுதி. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி செயல்பாட்டு வழிமுறைகள் குறித்து ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்வதற்காக இதில் கொடுக்கப்பட்டுள்ள உதவி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். பாகத்திற்குட்பட்ட பிஎல்சி விவரங்களை பிடிஏக்கள் எவ்வாறு தெரிந்து கொள்வது? பாகத்தின் விவரம் பகுதிக்குள் உள்ள பிஎல்சி விவரங்கள் பகுதியில் பாகத்திற்காக நியமிக்கப்பட்ட அனைத்து பிஎல்சிக்கள் விவரங்களை காணலாம். பிஎல்சி விவரங்கள் பகுதியில் உள்ள கீழ்த்தோன்றும் பட்டியலை தேர்வு செய்தால் அந்த வாக்குச்சாவடிக்கு நியமிக்கப்பட்ட அனைத்து பிஎல்சிகளின் பட்டியல் தோன்றும். அதில் ஒவ்வொரு பிஎல்சி உறுப்பினரின் பெயருக்கு கீழும் அந்த பிஎல்சிக்கு நியமிக்கப்பட்ட வாக்காளர்கள், நியமிக்கப்பட்ட தெருக்கள், நியமிக்கப்பட்ட குடும்பங்கள் இவற்றின் மொத்த எண்ணிக்கை இடம்பெற்றிருக்கும். பிஎல்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வாக்காளர்கள் மற்றும் தெருக்களின் விவரங்களை தெரிந்து கொள்வது எப்படி? பிஎல்சி விவரங்கள் பகுதியில் உள்ள பட்டியலில் பிஎல்சியை தேர்ந்தெடுத்தால் அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தெருக்களின் விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதன் மூலம் பிஎல்சிக்கு நியமிக்கப்பட்ட தெரு, அந்த தெருக்கு உட்பட்ட மொத்த வாக்காளர் விவரம், வாக்காளர் எண்ணிக்கை வரம்பு, நியமிக்கப்பட்ட வாக்காளர் வரம்பு, குடும்பங்களின் எண்ணிக்கை மற்றும் வாக்காளர் சரிபார்ப்பின் செயல்பாட்டு நிலை கொடுக்கப்பட்டிருக்கும். நியமிக்கப்பட்ட ஒவ்வொரு தெருவிற்கு அருகிலும் உள்ள நீக்கு ஐகானை தேர்வு செய்வதன் மூலம் பிஎல்சிக்கு ஒதுக்கப்பட்ட தெருவை நீக்க முடியும். எனவே தெருக்களை நீக்கும் போது கவனமாக செயல்பட வேண்டும். வாக்குச்சாவடி பகுதிக்குட்பட்ட சிக்கல்கள். இது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் உள்ள தீர்வு காண வேண்டிய முக்கிய சிக்கல்களை குறிக்கும். இந்த பகுதியில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி முகவரும் பாகத்தில் நீடித்து வரும் ஒரு சிக்கலை கட்டாயம் குறிப்பிட வேண்டும். பிஎல்சி நியமனம். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மூலம் உருவாக்கியுள்ள குடும்ப குழுக்களில் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு குடும்ப குழுவை தேர்வு செய்து பிஎல்சி நியமனம் செய்க என்பதை கிளிக் செய்து அவர்களுக்கான பிஎல்சி பொறுப்பாளரை நியமிக்க முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப குழுக்களை ஒரே நேரத்தில் தேர்வு செய்தும் பிஎல்சி நியமனத்தை மேற்கொள்ள முடியும். குடும்ப குழுவாக அல்லாமல் தனியாக ஒரு நபரை மட்டும் தேர்வு செய்தும் பிஎல்சி பொறுப்பாளரை நியமிக்கலாம். ஒரு குடும்ப குழுவில் உள்ள அனைவருக்கும் ஒரே பிஎல்சி பொறுப்பாளர் தான் கட்டாயம் நியமிக்கப்படுவார். இது மாற்றமடையாது. வினாப்பட்டியல் மற்றும் வாக்காளர் விவரங்களை திருத்துதல். பிஎல்சி நியமனத்திற்கு பிறகு வாக்காளர் அட்டையில் குடும்ப உறுப்பினர்களை பார்க்கவும் மற்றும் பிஎல்சி நியமனத்தை நீக்குக என்ற இரண்டு பிரிவுகள் காணப்படும். இதில் குடும்ப உறுப்பினர்களை பார்க்கவும் என்பதை தேர்வு செய்தால் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுக்குமான வினாப்பட்டியல் மற்றும் அவர்களின் விவரங்களை புதுப்பித்து சேமிக்க திருத்துக என்று இரண்டு பிரிவுகள் காணப்படும். இதில் வினாப்பட்டியல் என்பதை தேர்வு செய்து குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்காளரிடமும் தனிப்பட்ட வினாக்களை கேட்டு பூர்த்தி செய்ய வேண்டும். வாக்காளரை சரிபார்த்து விட்டீர்களா?
ஆம். வாக்காளர் கண்டறியப்படவில்லை. ஆம் என்பதை தேர்வு செய்தால் அதனைத் தொடர்ந்து கேட்கப்படும் அடுத்த கேள்விக்கும் தகுந்த பதிலை அளிக்க வேண்டும். தற்போதைய அரசியல் நிலைப்பாடு, முந்தைய அரசியல் நிலைப்பாடு, நீங்கள் ஏதேனும் அரசு திட்டத்தை பயன்படுத்தியுள்ளீர்களா, நீங்கள் எந்த கட்சியுடன் தொடர்புடையவர்? ஆம் என்பதை தேர்வு செய்தால் அதனைத் தொடர்ந்து கேட்கப்படும் அடுத்த கேள்விக்கும் தகுந்த பதிலை அளிக்க வேண்டும். நீங்கள் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வாக்காளரா? ஆம், இல்லை. உங்கள் பெற்றோர்களில் யாரேனும் ஒருவர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளரா? ஆம், இல்லை. நீங்கள் தமிழ்நாடு அன்றி பிற பகுதிகளில் வாக்களித்துள்ளீர்களா? ஆம், இல்லை. மேற்காணும் கேள்விகளை வாக்காளர்களிடம் கேட்டு பூர்த்தி செய்து சேமித்துக் கொள்ள வேண்டும். இப்போது வினாப்பட்டியல் வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது என்ற செய்தி திரையில் தோன்றும். அடுத்ததாக திருத்துக என்பதை தேர்வு செய்தால் குடும்பத்தில் உள்ள வாக்காளரின் விவரங்களில் வாக்காளரின் அடையாள அட்டை எண்ணை தவிர வாக்காளரின் பெயர், வயது, பாலினம், உறவு பெயர், வீட்டு எண், தெரு பெயர் ஆகிய விவரங்களை மாற்றி புதுப்பிக்கலாம். நட்சத்திர குறியீட்டில் குறிக்கப்பட்டுள்ள அனைத்தையும் கட்டாயம் பூர்த்தி செய்ய வேண்டும். திருத்தங்களை செய்த பிறகு விருப்ப தேர்வு அடிப்படையில் வாக்காளர் தொலைபேசி எண்ணை உள்ளிடும் அம்சம் வழங்கப்பட்டுள்ளது. இது கட்டாயமல்ல. தகவல்களை சரிபார்த்து முடித்த பிறகு புதுப்பி என்பதை தேர்வு செய்து வாக்காளர் விவரங்களில் மேற்கொண்ட திருத்தங்களை சேமிக்கலாம். இப்போது மாற்றங்கள் வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது என்ற செய்தி திரையில் தோன்றும். குறிப்பு: செயலி வாயிலாக வாக்காளர் விவரங்களில் நாம் செய்யும் மாற்றங்கள் எதுவும் தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியலில் பிரதிபலிக்காது. வகைப்படுத்தல்களை பார்க்க மற்றும் செயல்பாட்டு நிலை என்றால் என்ன? எத்தனை வாக்காளர்களிடம் சரிபார்ப்பு நிறைவடைந்துள்ளது, இன்னும் எத்தனை வாக்காளர்கள் நிலுவையில் உள்ளனர் போன்ற விவரங்களை செயல்பாட்டு நிலை வாயிலாக தெரிந்து கொள்ள முடியும். இதை பயன்படுத்தி குடும்ப குழுவில் வாக்காளரை சரிபார்க்கும் பணியின் போது ஏதேனும் ஒரு வாக்காளர் விவரம் பூர்த்தியடையவில்லை எனில் அந்த வாக்காளரை எளிதில் கண்டறிந்து அவர்களுக்கான வாக்காளர் சரிபார்ப்பு முறையை நிறைவு செய்யலாம். அனைத்தும் என்பதில் மொத்த வாக்காளர் எண்ணிக்கையும் வினாப்பட்டியல் மூலம் வாக்காளர் விவரம் சரிபார்க்கப்படாதவர்களின் எண்ணிக்கை முடிவடையவில்லை என்பதிலும் முடிவுற்றவையில் எத்தனை வாக்காளர்களிடம் வினாப்பட்டியல் மூலம் சரிபார்ப்பு முடிவடைந்துள்ளது என்பதும் இடம்பெயர்ந்துள்ளார் என்பதில் எத்தனை வாக்காளர்கள் வேறு பகுதிக்கு இடம் மாறியுள்ளனர் என்பதும் வகைப்படுத்தப்பட்டிருக்கும். பொறுப்பு வாரியாக வாக்காளர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி? வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட வாக்காளர் பட்டியலில் யார் யார் கழக உறுப்பினர், யார் யார் குடும்ப தலைவர் என்பதை எளிமையாக வகைப்படுத்தி தெரிந்து கொள்ள முடியும். இதில் குடும்ப தலைவர் என்பதை தேர்ந்தெடுத்தால் அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட அனைத்து குடும்ப தலைவரின் வாக்காளர் அட்டைகளை மட்டும் காணலாம். கழக உறுப்பினர் என்பதை தேர்ந்தெடுத்தால் பாகத்திற்கு உட்பட்ட வாக்காளர்களில் கழக உறுப்பினராக இருப்போரின் தகவல் பட்டியலிடப்படும்.
அதேபோல் குடும்ப தலைவர் கழக உறுப்பினரை பிரித்து காட்டும் வகையில் வாக்காளர் அட்டையின் மேல் பகுதியிலும் கழக உறுப்பினருக்கான பிரத்யேக குறியீடு மற்றும் நட்சத்திர குறியீடு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வகைப்படுத்தல்களை பயன்படுத்தி வாக்காளர் சரிபார்ப்பு முறையை வெற்றிகரமாக நிறைவு செய்யலாம். பாக குழு கூட்டம். மக்களுடன் ஸ்டாலின் செயலியில் உள்ள மற்றொரு முக்கியமான அம்சம் பாக குழு கூட்டமாகும். இந்த அம்சம் பாக முகவர்கள் நடத்தும் மக்கள் சந்திப்புகளையும் மேற்கொள்ளும் பரப்புரைகளையும் ஒருங்கிணைத்து கண்காணிக்க உதவுகிறது. முகப்பு திரையில் பாக குழு கூட்டம் பகுதி காணப்படும். அதில் பாக முகவர்கள் புகைப்படங்களை பதிவேற்ற புகைப்படத்தை பதிவேற்றவும் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். பிறகு நீங்கள் பதிவேற்ற உள்ள புகைப்படத்தின் வகையையும் தேர்வு செய்ய வேண்டும். மூன்று வகையான புகைப்படங்களை பதிவேற்றலாம். கழகம் தொடர்பான நிர்வாகிகளின் சந்திப்புகளை பதிவேற்ற கட்சி சந்திப்பு என்பதையும், பொதுமக்களுடனான சந்திப்புகளை பதிவேற்ற பொதுக்கூட்டம் என்பதையும், பூர்த்தி செய்த இலக்குத்தாளை பதிவேற்ற இலக்குத்தாள் என்பதையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். சரியான வகையை தேர்ந்தெடுத்த பிறகு பதிவேற்று என்பதை கிளிக் செய்யவும். புகைப்பட தொகுப்பு அல்லது கேமரா என புகைப்படத்தை இரண்டு விதமாக பதிவேற்றம் செய்யலாம். புகைப்பட தொகுப்பிலிருந்து பதிவேற்று என்பதை கிளிக் செய்து நீங்கள் பதிவேற்ற விரும்பும் புகைப்படத்தை தேர்ந்தெடுத்து சேமிக்கவும். கேமராவை தேர்ந்தெடுத்தால் நேரடியாக புகைப்படத்தை எடுத்து நீங்கள் பதிவேற்றலாம். புகைப்படத்தை பார்க்க என்பதில் நீங்கள் பதிவேற்றிய புகைப்படங்கள் அனைத்தும் இடம்பெற்றிருக்கும். இதில் நீங்கள் பதிவேற்றிய புகைப்படத்தை பகிர முடியும். அதேபோல் முழுமையாக பதிவேறாமல் உள்ள புகைப்படங்கள் முன்மாதிரி வரைவு பகுதியில் இருக்கும். இதை நீங்கள் மீண்டும் பதிவேற்றலாம் அல்லது நீக்க முடியும். இவ்வாறாக பாக முகவர்கள் புகைப்படங்களை பதிவேற்றும் செயல்பாடுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியும்.